இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Bigg Boss season 7 அதில் வந்து இந்த கண்டஸ்டன்ட்டுங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்களுடைய அப்டேட்ஸ் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க லைக் பட்டன் அழுத்திக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் இவங்களுடைய கதைகளை வந்து சொல்கிறது அதிகமாயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். நான் யாரை சொல்கிறேன்னா பூர்ணிமாவை சொல்லிட்டு இருக்கிறேன். பூர்ணிமாவுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, நான் வந்து தெரப்பிக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வெளியிட்டாங்க. அதாவது அவங்க சொன்னது தான். அதை பார்த்து நிறைய பேர் என்ன பேசுனாங்கன்னா, இல்லை அவங்களுக்கு உடம்பு முடியல போல இருக்குது, அதனால் வந்து ஏதோ தெரப்பி போகிறாங்க, சம் தெரப்பி ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி. யாராக இருந்தாலும் அப்படி தான் நினைப்பாங்க, அதில் எந்த தப்பும் கிடையாது. ஆனால் இதெல்லாம் ஒரு தில்லாலங்கடி வேலை அப்படின்றது அப்புறம்தான் தெரியுது. நேற்று ஒரு இன்ஸ்டாவில் ஒரு ஃபோட்டோ போடுறாங்க, அப்படியே ரொம்ப ஸ்டைலிஷாக உட்காந்துக்கிட்டு சிப்ஸு சாப்பிட்டுக்கிட்டு தெனாவட்டாக உட்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி, என்னுடைய தெரப்பியே வந்து என்னுடைய ஒர்க்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸை போடுறாங்க, ஒரு செய்தி வெளியாகுது. இது எதை சொல்ல வரீங்க நீங்கள்? மக்கள் மன்றத்தில் மக்களை சந்திக்க தைரியமும் துப்பும் கிடையாது அப்படின்னா உங்களுடைய நெகட்டிவிட்டி போயிட போதா? இல்லை நீங்கள் பண்ணது தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி ஆகிட போதா? இல்லையே, எவ்வளோ பேர் வந்து நெகட்டிவோடு தான் வெளியில் வந்தாங்க. ஈவன் ரவீனாவாக இருக்கட்டும், நிக்சனாக இருக்கட்டும், அந்த ஐஷுவாக இருக்கட்டும், ஐஷு விடலாம் கேவலமாக யாரும் வெளியில் வரல. அந்த அளவுக்கு காஜி வேலை பண்ணிட்டு இருந்தாங்க ஐஷு நிக்சனும். இன்றைக்கி அவங்களாமே வந்து எவ்வளவோ பேட்டி கொடுத்துட்ருக்குறாங்க. தன் செய்த தவறை வந்து, அதாவது தவறை வந்து ஸ்ட்ரைட்டாக மன்னிப்பு கேட்கலன்னா கூட மற்றவங்க கிட்டெல்லாம் மிங்கில் ஆகிட்ட மாதிரி காட்டுறாங்க. நாங்கள் வந்து அதை செய்திருக்க கூடாதோ அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ ஏதோ கொஞ்சம் ரியலைஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அதனால் ரொம்ப தைரியமாக இப்போ எல்லாருக்கிட்டையும் பேட்டி கொடுக்குறாங்க, மக்களை தைரியமாக சந்திக்கிறாங்க, ரீல்ஸ் போடுறாங்க. அது வேலை போயிட்டுருக்கு ஒரு பக்கம். உங்களால் ஏன் மக்கள்கிட்ட வந்து மக்களை சந்திக்க முடியல? ஏன்னா நீங்கள் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். ஆனால் ஏன் மன்னிப்பு கேட்கணும் மக்கள்கிட்ட அப்படின்ற அந்த ஒரு திமிரு இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்று தான் உங்களை ஓடி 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 ஒளிய வைக்கிது அப்படின்னு சொல்லலாம். மாயாவையும் பூர்ணிமாவையும் எது ஓடி ஒளிய வைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த திமிரு தெனாவட்டு இது ரெண்டு தான். ஏன்னு சொல்கிறோன்னா, மக்கள் வந்து என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, நீ அவ்வளோ நெகட்டிவோடு வெளில வந்திருக்க, மேலே சோஷியல் மீடியா பூரா அவ்வளோ நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் ஆகிருக்கு ரெண்டு பேர் மேலேயும். அப்படி இருக்கும்போது அதை எப்படி நீக்கணும் அப்படின்னு தான் பார்க்கணுமே தவிர, மேலே மேலே வந்து அதை எப்படி கொழுந்து விட்டு எரிய வைக்கலாம் அப்படின்ற வேலையை தான் இந்த Maya பூர்ணிமா பண்ணிட்டு இருக்கிறாங்கன்றதை நம்மளால் பார்க்க முடியுது. அதுலேயும் இந்த பூர்ணிமா ஒரு படி மேலே போயிட்டு அப்படியே எனக்கு கீழே தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி ஒரு தெனாவட்டு வேலை ஒன்று பார்க்குது பார்த்தீங்களா. நிச்சயமாக அதுக்கு அடுத்தது வாழ்க்கையில் அதெல்லாம் முன்னேறுமா அப்படின்றது சந்தேகம்தான். ஏன்னா Maya கூட இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு பட வாய்ப்பு வந்து மிஸ் ஆகிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த படத்துலேருந்து Maya வை தூக்கிட்டதா சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பாருங்களேன், ஒரு சின்ன விஷயந்தான். உள்ளே உட்காந்துக்கிட்டு அவ்வளோ தெனாவட்டாக பேசிகிட்டு இருந்தது இந்த Maya லாம். எனக்கு பார்த்தியா 6 படம் கையில் வச்சுருக்கேன், நான் வெளில போனோடனே அந்த 6 படம் என்கிட்ட கையில் இருக்குது, இவகிட்ட இன்னும் எனக்கு வெறும் சீரியல் ஆக்டர் தானே அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனாவை வந்து சொல்லிட்டு அந்த இடத்துல அர்ச்சனாவா இல்லாத வேறு யாராக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல Maya பண்ணது பெரிய கேவலமான செயல் அப்படின்னு தான் சொல்லணும். வந்து இவங்களுக்கு 6 படம் இருக்கான், இவன் அர்ச்சனா வெளியில் போனால் பிச்சை எடுப்பாளாம் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு பேசிச்சு பாருங்களேன். எல்லாம் 24/7 பார்த்தவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் என்ன மாதிரி பேசுனாங்க ரெண்டு பேரும், Maya வும் பூர்ணிமாவும்லாம். நம்மளால் வந்து சகிக்கலை பார்க்குறதுக்கே. ஒரு ஒரு நேரம் அந்த 24/7 பார்க்கும்போதே நமக்கு எரிச்சலாக வரும். என்ன மாதிரியான ஜென்மங்கள் இவங்கெல்லாம், மனித பிறவியே இல்லாத மாதிரி ஒரு கேவலம் ஒரு கேமுக்காகவும் ஒரு பணத்துக்காகவும் இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே, இது என்ன ஸ்கிரிப்டில் வர்றதா, இல்லை இவங்க நடிக்கிறாங்களா, இல்லை உண்மையிலே இவங்க கேரக்டர் இதுதானா அப்படின்னு நம்மளே குழப்புற அளவுக்கு நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆனால் இவங்க இன்ஸ்டாவில் வெளியிடுறதெல்லாம் பார்க்கும்போது இல்லவே இல்லை, இவங்க தெரிஞ்சே தான் எல்லா விஷயத்தையும் பண்ணுறாங்க அப்படின்றது நல்லா தெள்ள தெளிவாக நமக்கு தெரியுது. ஒன்றும் கிடையாது, நீங்கள் பண்ணதெல்லாம் தப்புன்னுட்டு தெரியும் நல்லா. ஒரே ஒரு மன்னிப்பு, ஒரு மன்னிப்பு மக்கள்கிட்டயோ இல்லை பிரதீப்கிட்டயோ நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா கூட அது அப்படியே அமுங்கி போயிருக்கும். இந்த இப்போ இவங்கெல்லாம் நெகட்டிவிட்டியெல்லாம் எடுத்துட்டு இன்றைக்கி பாசிட்டிவ் வைப்போட ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பாசிட்டிவ் வைப் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க, ஜாலியாக பேட்டி கொடுக்குறாங்க, என்னென்னவோ நடக்குது. அந்த மாதிரி போகலாம்ல. ஆனால் இவங்க அப்படி கிடையாது. அதனால தான் ஒருத்தர் சொல்கிறாரு, அவங்களுடைய ஃபாலோயர் சொல்கிறாரு, நீ வந்து முடிஞ்சு போனதை நீயே தான் கிண்டிகிட்டு இருக்கிற, உன்னை பார்த்தாலே எங்களுக்கு கேவலமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா எல்லாமே முடிஞ்சு போன விஷயத்த நீ வந்து முற்றுப்புள்ளி வைக்காமல் கமா போட்டு ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்போ எல்லாருக்குமே கோபம் வரதானே செய்யும். அந்த விதத்தில் இந்த பூர்ணிமா மாதிரி இந்த கேவலமான ஜென்மங்கள், அதாவது நம்ம கொஞ்சம் அமுங்கிட்டோம்னா நம்ம நெகட்டிவாவது வெளியில் தெரியணும் மக்கள்கிட்ட, அப்போ தான் நம்ம வாழ்க்கையை ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுதுங்க பார்த்தீங்களா. இதுங்களுக்கெல்லாம் எப்படி தான் சான்ஸ் தராங்க, யார் தான் சான்ஸ் தராங்க அப்படின்னு தான் நமக்கு தெரிய மாட்டேங்குது. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னுட்டு. Maya வுக்கு சுத்தமாக வந்து மக்கள் மன்றத்தில் நிற்கிற அளவுக்கு தைரியம்லாம் கிடையாது. ஸோ அது ஓடி ஒளிஞ்சது ஒளிஞ்சது தான், அதை பற்றி பேசுறதுக்கே ஒன்றுமே கிடையாது. அதை நான் எப்போவுமே சொல்லுவேன், ஜீரோ அப்படின்னுட்டு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த Nixon உடைய கதை என்னடா உன் கதை இப்படி நாறிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவங்க அப்பா ஒரு 2-3 டேஸ் பிஃபோர் வந்து நல்லா என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆக்சுவலாக அவங்க அப்பாவுக்கும் அவனுக்குமே ஒரு பாண்டிங் ரிலேஷன்ஷிப் சரியாக இல்லை அப்படின்றது நமக்கு தெரியுது. ஏன்னா அவர் வந்து உள்ளே வரும்போதே இவன் ஏன்டா வந்தார் அப்படின்ற மாதிரி பார்க்குறான். எல்லாருமே அவங்க பேரண்ட்ஸோட அவ்வளோ சந்தோஷமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவர் எங்கே இருக்காருன்னே தெரில. இவன் டைனிங் டேபிளில் உட்காந்துட்டு எல்லாரும் கூடயும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கான். என்ன மனுஷனாக இருப்பான் இவன் அப்படின்னுட்டு கேட்க தோணுது. ஏன்னா அவர் அப்பவே சொன்னார், இவன் வந்து இவன் நம்பரையே நான் பிளாக் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. ஒரு தந்தை, அதாவது தாய் இல்லாமல் வளர்த்துருக்கார், ஒரு தந்தை வந்து தன் பையனுடைய நம்பரை பிளாக் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாருன்னா அவருக்கு உள்ள எவ்வளோ ஒரு வலி இருந்திருக்கும். அப்போ என்னெல்லாம் இவன் பண்ணியிருந்திருப்பான். பப்ளிக்லேயே வந்து உலகமே பார்க்குற அந்த ஷோவில் காஜி வேலை பண்ணவன் அவங்க அப்பா கிட்ட என்னென்னலாம் பண்ணியிருந்திருப்பான், ஃபேமிலியில் என்ன பண்ணியிருந்திருப்பான் அப்படின்ட்டு நம்மளால் உணர முடியுது. அதனால தான் இவன் நம்பரே வேண்டாம், இவன்கிட்ட பேச்சுவார்த்தையே வச்சுக்க கூடாதுன்னு அவங்க அப்பா வந்து பிளாக் பண்ணி வச்சுட்டு இருந்திருக்கிறாரு அப்படின்னு நல்லா தெளிவாக தெரியுது அவருக்கு. ஆனால் ரொம்ப நல்ல மனுஷனாக இருந்தார். அவரை இதில் பார்க்கும்போதே, பிபி ஹவுஸ்குள்ளே வரும்போதே அவரை பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமாக இருந்தது. உங்களுக்கு பிறந்தவனா இவன் அப்படின்ற மாதிரி தான், உங்கள் பையனா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி, அவன் கதை என்னன்னு தெரியல. அவ்வளோதான், காஜி வேலை பண்ணிட்டு சுற்றிட்டே இருக்க வேண்டியது தான். என்னைக்கா இருந்தாலும் ஒரு கரும்புள்ளி பட்டுடுச்சு, ஒரு பாலில் விஷம் பட்டுடுச்சுன்னா விஷம்தான்றாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அசிங்கமான ஒரு பேர் வெளியில் வந்துடுச்சுன்னா அந்த பேர் நிலைச்சிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம என்ன தான் அதை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணாலும் சரி, நம்ம ஆரம்பமே சரியாக இருந்துடணும் அப்படின்றது தான் இதன் மூலமாக நம்ம சொல்ல வர்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால இன்னும் ஒரு கேஸ் வந்தது. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா வனிதா. இந்த அம்மாவை வந்து ஏற்கனவே நமக்கு எல்லாருக்குமே தெரியும், விஜயகுமார் ஃபேமிலியிலேருந்து எல்லாரையும் ஒதுக்கி வச்சுட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து வனிதாவை ஒதுக்கினாங்க. ஒரு 13 இயர்ஸ் பிஃபோரே ஒதுக்கி விட்டாங்கன்றது நமக்கு நல்லா தெரிஞ்சது தான். டிவி சேனல் எதை எடுத்தாலும் இவங்க ஃபேமிலியில் இவ வனிதாவை ஒதுக்குனதையும் இவங்க சண்டை போட்டுக்கிட்டதும் தான் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வரைக்கும் வனிதாவுடைய பையன் வனிதாகிட்ட பேசுறதில்ல அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. நமக்கும் அதை தான் தெரியுது. அது ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு ஃபங்க்ஷன் கூட நடந்தது, என்னதான் ஒதுக்கி விட்டுட்டாங்க. ஒதுக்கி விட்டா கூட ஒரு நல்லது கெட்டதில் கூட அழைக்கலை அப்படின்றத தான் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இப்போ ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று வந்தது. வனிதாவுடைய அக்கா அனிதான்ட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களுடைய பொண்ணுக்கு இப்போ கல்யாணம் நடக்க போது, அதுக்கு முன்கூட்டியே ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க. அது வந்து தியா அந்த பொண்ணு பேர். அந்த பொண்ணுடைய ஃபங்க்ஷனில் எல்லாரும் வந்து அங்கே எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டாங்க. குடும்பமே இருக்குது அந்த இடத்துல, எக்ஸப்ட் வனிதா மட்டும்தான். ஏன்னா Vanitha Vijayakumar அப்படின்னு சொல்லக்கூட நமக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஏன்னா அவர் வேண்டாம் அப்படின்ட்டு ஒதுக்கி விட்டாரு. இந்த அம்மா என்னதான் பேரை போட்டுக்கிட்டாலும் அந்த தகுதியை வளர்த்துக்கிட்டோமா அப்படின்னு சொன்னால் இவங்க கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னா ஒதுக்கி விட்டுட்டாங்க போல இருக்கு. இந்த ஃபங்க்ஷனுக்கு கூட கூப்பிடலை. இதில் ஒரு விஷயம் என்னன்னா, அப்பா அம்மா மட்டும் ஒதுக்கல, டோட்டலாக அவங்க ஃபேமிலியே, தங்கச்சிலேருந்து அக்காலேருந்து மாமாலேருந்து எல்லாருமே ஒதுக்கி விட்டுருக்காங்க அப்படின்றத தான் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது.
ஏன்னா இந்த அம்மா இன்ஸ்டாவில் ஒரு இது போட்டு வச்சுருந்தாங்க. அதாவது சிங்கம் அப்படியே வர்ற மாதிரி ஒரு வீடியோவை போட்டு வச்சுருந்தாங்க. அதாவது இந்த அம்மா சிங்கமாக, இந்த அம்மா எங்கே இருந்தாலும் தனியாக இருந்தாலும் சிங்கிளாக இருந்தாலும் நான் சிங்கமாக தான் இருப்பேன், நான் வந்து கூட்டமாக இருக்க மாட்டேன் அப்படின்ட்டு சிம்பாலிக்காக வந்து சொல்கிறாங்களாமா. அந்த மாதிரி சொல்லிட்டு நான் சிங்கம் மாதிரியே இருந்துட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரி, ஒரு குடும்பம் அப்படின்றது இவங்களுக்கு புரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்படி புரிய வாய்ப்பு இருந்ததுன்னா பெத்த தாயே வந்து இவங்களை வந்து ஒரு மாதிரி சொல்ல மாட்டாங்க. என் வயிற்றுலையா இவ பிறந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டியில் சொல்லுவாங்க, ஒரு ப்ரெஸ் மீட்டில், என்னுடைய பொண்ணே கிடையாது அவ, என் வயிற்றுல பிறந்ததை நினச்சி நான் அசிங்கப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சுளா சொன்னாங்க ஒரு தடவை. அதை பார்க்கும்போது ஒரு பெத்த தாயையே வந்து அந்த அளவுக்கு வந்து வெறுப்புணர்வு வர்ற அளவுக்கு வச்சுருக்காங்கன்னா ஒரு பெண், அப்போ கூட பிறந்தவங்ககிட்ட எப்படி நடந்திருப்பாங்க, தாய் தந்தையர்கிட்ட எப்படி நடந்திருப்பாங்க, அண்ணன்கிட்ட எப்படி நடந்திருப்பாங்க. அதனால சேர்ந்தாங்க, ஒட்டு மொத்தமாக ஒதுக்கி தள்ளிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் ஒதுக்கினதுக்கு அப்புறமா ஒழுக்கமாக வாழ்ந்தாங்களான்னு பார்த்தா அந்த விஷயத்துலையும் கிடையாது, அந்த விஷயத்துலையும் ஜீரோ அப்படின்னு தான் சொல்லணும். சரி, பார்ப்போம் போக போக. என்ன இருந்தாலும் குடும்பங்கள் அப்படின்னும்போது அந்த வலி இருக்க தான் செய்யும். என்ன ஒதுக்கி வச்சாலும் சரி, சரி இவங்க ஒதுக்குறதால தான் அவங்க மேலே மேலே தப்பு பண்ணிகிட்டே இருக்கிறாங்களா அப்படின்னுட்டும் புரியலை. அவங்க சில விஷயங்களை இவங்களும் விட்டு கொடுக்கணும், அவங்களும் விட்டு கொடுக்கணும். ஒன்று சேர்ந்து வாழ்ந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். பார்க்கலாம்.